இந்த தேவ சபைக்கு முன்பாக வந்திருக்கிறேனே.
ஆமாமா.
கற்றது கைமண் அளவு, கற்காதது உலகளவு.
கை மண் அளவு, உலக அளவு.
நண்பா, கற்றது கையழகு, கற்காதது உலகளகு.
கண்டிப்பா. கையளவு. ஆமாமா. உலக அளவு.
அதனால ஒரு மாங்கனியானது
ஆமாமா.
அது காயிலே சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
பயம் தோற்பம்மா, புளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
புளிக்கும் துவர்க்கும்.
ஆமாமா.
அதே அந்த காயை பழமாக்கி அந்த பழத்தை ருசித்தால் எப்படி இருக்கும்?
காய பழமாக்கி ஐயோ ஆயா நல்லா இருக்கும் ஆயா.
தித்திக்கும்.
ஆமா.
அதனால ஆடுகிற ஆட்டம், பாடுகிற பாட்டு, பேசக்கூடிய தமிழ் வார்த்தைகள், முத்தமிழ் என்றாலே தமிழருக்கு உரிமையானது.
ஆமா. பாட்டு, ஆமாமா. கண்டிப்பா.
அதனால இந்த முத்தமிழை கொச்சைப்படுத்தாமல் ஆதியில் உதித்த இந்த கலையை
ஆமாமா. கண்டிப்பா
மக்களால் உருவாக்கி மாநிலங்கள் எல்லாம் இப்படிதான் இருக்க வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் இப்படிதான் வாழ வேண்டும் என்று கலையின் மூலியமாக நம்ம எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாமா. இருக்க வேண்டும். ஆமாமா. கண்டிப்பா.
இந்த புனிதமான கலையை 1000 தவறுகள் செய்தாலும் தன் பிள்ளை வீதி வழியாக சென்று ஒரு சிறிய தவறுகள் செய்தால் தன் பிள்ளை தானே ஒரு தவறுகள் செய்து விட்டது.
கண்டிப்பா. செய்தால் ஆமாமா.
எப்படி
தன் பிள்ளை தவறு செய்து விட்டது.
ஒரு தவறுகள் செய்து விட்டது அப்படி என்று வா மகனே வா மகளே என்று
ஆமாமா. கண்டிப்பா
அரவணைத்து எப்படி கொள்கிறோமோ அதுபோல் எங்களையும் ஆடுகிற ஆட்டத்தில், பாடுகிற பாட்டில், பேசக்கூடிய தமிழ் வசனத்தில் எத்தனையோ தவறுகள் இருக்கலாம்.
கொள்கிறோமோ அதே போல் ஆமாங்க. ஆட்டத்தில், பாட்டில், தமிழ். ஆமாமா. தவறுகள் இருக்கலாம்.
அப்படி இருந்தாலும் உங்களுடைய குழந்தையாக கருதி எங்களை அன்போடு அரவணைக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறோம்.
கண்டிப்பா. ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் இந்த கல்லடி மண் குழுவினால் இவ்விடத்தில் வந்திருக்கின்றோம்.
ஆமாமா. வந்திருக்கிறோம்.
அன்பு தந்த
ஆமாமா.
செங்ககரி வாதியார்
வாதியார்
சின்ன தம்பி, அவருடைய பேரை சொல்வதற்கு நம்மளுக்கு அறிஞர் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா வயதில் மூத்தவர்.
மூத்தவர்.
அப்படி இருந்தாலும் இந்த சபைக்கு சொல்லிதான் ஆக வேண்டும்.
ஆமாமா. கண்டிப்பா.
அப்படி அந்த குழுவிலே இன்னும் எத்தனையோ வாதியார்கள் இருக்கிறார்கள்.
ஆமாமா. கண்டிப்பா.
இவர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி இந்த கலையை வளர்த்த வேண்டும் என்று வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
கோடி. ஆமாமா. இருக்கிறோம்.
அப்படி இருந்தாலும் இந்த அண்ணா இதோட நான் ரெண்டாவது முறை சந்திச்சிருக்கிறேன்.
ஆமாமா. ஆமாமா. செல்வ அண்ணன்.
இந்த கலையை வளர்த்த வேண்டும் என்றால் தன் மனதிலே ஒரு எண்ணங்கள் இருக்க வேண்டும்.
ஆமாமா. கண்டிப்பா எண்ணங்கள் இருக்க வேண்டும்.
எனக்கு ஊக்கம் கொடுத்திருக்கிறார்.
ஆமாமா.
எங்கே?
எங்க?
காஞ்சிபுரத்தில் ஒரு அதிகாரியும், மெட்ராஸ்ல ஒரு அதிகாரியும், பண்ருட்டில் ஒரு அதிகாரியும் எனக்கு ஊக்கம் கொடுத்திருக்கிறார்.
ஆமாமா. ஆமா ஐயா. ஆமாஞ்சேமி. கண்டிப்பா.
அதுபோல் அவருடைய மனதிலே ஊக்கத்தை கொடுத்து இந்த கலை இதோடு அழியக்கூடாது, மீண்டும் மீண்டும் வளர வேண்டும் என்று அவரை ஆண்டவனால் சிருஷ்டிக்கப்பட்டு வளர்த்து விட்டிருக்கிறார்.
கொடுத்து அழியக்கூடாது, ஆமாமா. கண்டிப்பா ஆமாமா.
அன்னவர் குடும்பத்தில் ஆள் போல் தெளித்து அருகுபோல் போல் வேரோடி மூங்கல் போல் கிளை கிளைத்து அந்த அம்மனுடைய சன்னதி எப்படி வளர்கிறதோ அந்த அம்மன் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வமாக இருந்து இந்த ஊர் பொது மக்கள் குடும்பத்திலே பங்கிருந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி எட்டு ஆண்டு வாழ்வாய் என்று வாழ்த்துகிறேன்.
வேர் ஓடி ஆமாமா. இருந்து ஆமாமா. ஆகட்டுமா.
நண்பா, அப்படி இருந்தாலும் இந்த தேவ சபைக்கு முன்பாக நான் வந்தேனே, நான் யாரு, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன், விளக்கம்
அப்படி இருந்தாலும் ஆமாமா. யாரு சார்ந்தவங்க? உங்களுக்கு பேர் என்ன? வா சொல்லு.
தெரிவிக்கிறேன். அம்மா பரதி மாலவாளுக்கு
ஆமா சுவாமி.
அம்மா பரதி மாலவாளுந்து அம்மா சுருளி மாலி சத்தா பாகியா
ஆமாமா.
அம்மா சோழதெல்லாம்
ஏய் கோவிந்தனா,
அம்மா பால பருவமுள்ள என் பாக்கியா
ஏய் கோவிந்தனா, ஏய் நாக மத்தல
சோழ கோயில போல நண்பா, அப்படி சோழ கோயில போல பால பருவம் இல்ல.
எப்படி? ஆமாமா. பால பருவம் இல்ல.
என் பெயர் தான் சுபத்திரை.
ஓ, தாங்கள் பேரும் சுபத்திரை.
ஆமா.
ஆமா, தாங்கள் பேர் சுபத்திரையா இருந்தாலும் உங்க பெற்றதால் தாயார் யாரு?
ஒரு பெண்மணி என்று சொல்கிறாயே.
ஆமாமா.
நீ எப்படி வந்த?
எப்படி வளர்ந்தாய்?
நீ எப்படி பிறந்தாய்?
எப்படி பிறந்தாய்? உனக்கு பிறப்பு வளர்ப்பு.
ஒரு தாயார அங்கத்தில் பிறந்தாயா?
ஆமாமா.
இல்ல ரிஷியின் பிண்டத்தில் பிறந்தாயா அப்படின்னு கேக்குற நண்பா.
பிண்டத்தில் பிறந்தாயா உன் பிறப்பு வளர்ப்பு எப்படி?
சொல்றேன்.
சொல்லு.
அம்மா அந்த பரதரிசியா.
ஆமா காளி. ஆமா காளி.
அம்மா அந்த யகத்தில இந்த பத்தடியா வாங்கி பெண்ணா ஒரு பெண் பிறந்தா.
ஆமா காளி.
அம்மா அந்த பரதரிசியா.
ஓஹோ.
ஏய் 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 ஏய். அம்மா அந்த யகத்தில நான் ஒரு பத்தடியா வாங்கி ஒரு பெண் பிறந்தா.
ஆமா காளி.
அம்மா அந்த பரதரிசியா வாங்கி பத்தடியா பெண் பிறந்தா. நான் பெண் பிறந்தா. பரதரிசியகத்தில நண்பா, அப்படி பருத்திரிசியானவர் பூமியினுடைய பாரத்தை தீர்க்க வேண்டும் என்று கானகத்திலே ஏகம் செய்து கொண்டிருந்தார்.
எப்படி? ஆமாமா. ஆமா.
அப்பொழுது அந்த ஏகத்திலே இரண்டு குழந்தை பிறந்தது.
ஆமாமா. யாகத்தில் யாராரி?
எப்படி இருந்தால் எனக்கு முன்பாக ஒரு குழந்தை பிறந்தது, இரண்டாவதாக நான் பிறந்தேன்.
ஆமாமா. நீங்கள் பிறந்தங்க.
ஆமா. அப்படி அந்த குழந்தையில் பிறக்கும் பொழுது பருத்தி ரிஷியானவர் ரிஷியிடத்தில் குழந்தை இருந்தால் என்ன நாடு சொல்லும்?
ஆமாமா. என்ன நாடு சொல்லும்?
நாடு குருவர்களை பார்த்து நகைக்கும்.
கண்டிப்பா.
ஒரு ரிஷிக்கு குழந்தை இருந்தால் நகைக்கும்.
கண்டிப்பாமா. நகைக்கும்.
அதனால இந்த குழந்தை நான் தனக்கு உதவாது என்று யாரிடத்தில் ஒப்படைத்தார்?
ஆமாமா. உன்னை யார் இடத்துல ஒப்படைத்தார்?
முதல் பிறந்த ஒரு பெண் குழந்தை எங்க அக்காவை யாரிடத்தில் ஒப்படைத்தார்?
ஆமாமா. யாரிடத்தில்?
பலராமன் ரேவதி என்ற தாய்க்கும் தந்தைக்கும் அந்த குழந்தையை ஒப்படைத்தார்.
ஆமாமா. ஓ, பலராம் இடத்துல உங்க அக்காவை ஒப்படைத்தார்.
ஒப்படைத்தார்.
உன்னை எங்க ஒப்படைத்தாங்க?
என்னை யாரிடத்தில் ஒப்படைத்தார் தெரியுமா?
யாரிடத்தில்? யாரிடத்தில்?
இந்த அகிலத்தை உண்டவாய் இருக்கிறாரே அந்த ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி எங்கள் அண்ணனிடத்தில் என்னை ஒப்படைத்தார்.
ஆமாமா. நாராயணமூர்த்தி உன்னை ஒப்படைத்தாங்க.
ஆமா. என் அக்கா அங்கே இருக்கின்றார், நான் இங்கே இருக்கின்றேன்.
ஆமாமா. உங்க அக்கா இங்க இருக்கு, தற்போது இங்க இருக்குது.
ஆமா. அண்ணன் கிட்ட ஒரு குழந்தையும் தம்பி கிட்ட ஒரு குழந்தையும் கொடுத்து எங்களை நாளொரு மேலே பொழுதொரு வண்ணமாக வளர்த்து மங்கை பருவத்துக்கு வந்த பின்பு எங்க அக்கால எங்கே கொடுத்தார்கள் தெரியுமா?
அண்ணங்கிட்ட ஓர் குழந்தையும், ஆமாமா, வளர்த்தி, ஆமாமா, எங்க திருமணம் செய்து கொடுத்தாங்க?
டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தாபுரத்தை சகைதோடு பரிமாணம் செய்து வரக்கூடிய மங்கள சதவீதம் படித்த மாவீர துரியோதனனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்.
ஆமாமா. செய்து வரக்கூடிய, கண்டிப்பா அவங்க அக்காவை.
ஆமா. எனக்கு நீண்ட நாள் ஆசை.
ஆமாமா.
அதனால எங்க அண்ணனத்தில் கேட்டேன்.
ஆமாம் ஜெயமி.
எங்க அண்ணன் யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தார் தெரியுமா?
உங்க அண்ணன் யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தாரு?
கோடிகளித்தால் தாண்டாத குருகுலம், சத்தியம் செய்தால் தவறாத சந்திரகுல பரம்பரையில் பிறந்த இருவருக்கு மூத்தவராகவும் இருவருக்கு இளையவராகவும் மாவீர அர்ஜுனனுக்கு என்னை மாலை தரித்தார்.
குருகுலம். இருவருக்கு மூத்தவராகவும் இளையவராகவும். ஏம்மா இல்ல, வரும்போது தான் ஓம்பலூர்ல பேசினாங்க.
எப்படி
உங்க அண்ணன் ஏதோ கூட்டி கொடுத்தாரு சொல்றாங்க.
அது ஏன் சொல்லணும்? அப்படி
இல்ல, அதான் நானும் கேட்கலாம் கேட்கலாம் நினைச்சேன். இல்ல உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரா, இல்ல உங்க அண்ணன் கூட்டி கொடுத்தாரு?
ஏண்டா நண்பா, நண்பா, நீ ஒரு அக்கா தங்கோட பிறந்திருப்பா தானே?
எப்படிமா? நானாலும் எங்க அக்கா தங்கச்சி கூடயே போய்க்கிறேன், நீ ஏன்னு சொல்லுற?
ஒரு வேளை உன் தங்கத்தை அடுத்தவன் வந்து பெண் கேட்டா என்ன சொல்லுவ?
நான் பெண் கேட்ட உனக்கு பிடிச்சிருந்தா கூட்டி போய் ஏன் நம்ம வீட்டு பணத்தை செலவு பண்ணணும்?
நீ ஓ சம்மதத்தோடு தானே திருமணம் செய்து வைப்ப.
ஆமா.
அது போல்தான் என் சம்மதத்தோடு எங்க அண்ணன் திருமணம் செய்து வைத்தார். இதுக்கு எந்த கஷ்டமும் இல்லையே.
இல்ல இல்ல.
அப்படி இருவரும் இருவர் இடத்தில் நாங்க வாக்கப்பட்டு சந்தோஷமாக இருக்கிறோம்.
வாக்கப்பட்டி
இருந்தாலும் இன்னும் சொல்ல போனால் இன்னும் நேரங்கள் ஆகிவிடும்.
ஆமாமா. கண்டிப்பா.
பாவியாகிய துரியோதனம் செய்த வஞ்சகத்தினால் நாடு நகர செங்கோல் அனைத்தையும் பறித்து உப்புச்சட்டு வரவோடு உள்ளதும் பறித்து 12 வனவாசம் ஓராண்டு அக்காதவாசம் கழித்து வந்தால் பங்குள்ளபடி பாதி நாட்டை தருகிறேன் என்றான் பாவியாகிய துரியோதனன்.
செய்த வஞ்சகத்தினால் பறித்து, கண்டிப்பா துரியோதனன்.
இப்படி அவர் ஒரு வார்த்தைக்கு சிறைமை கொன்று என் மன்னவரெல்லாம் காடே வனவாசம் கானகமே பஞ்சமத்தை என்று கானகத்திலே 12 வனவாசம் கழித்தாங்க.
ஆமாமா. பஞ்சமத்தை ஆமாமா கழித்தாங்க.
அதனால இன்னும் எத்தனையோ இதழ்கள் எல்லாம்.
ஆமாமா. ஏன் சாமி அப்படியே அர்ஜுனுக்கு திருமணம் ஆச்சு. ஏதோ குஞ்ச குழந்தைய வந்துச்சு ஆயா.
ஓ அப்படி வர ஏய், அதெல்லாம் குப்பைக்குழி நோண்டி பாரு, அதுல பூச்சி புழு இருக்கும்.
ஒரு புள்ளையா போச்சோ? இல்லாத குழந்தை வந்துச்சுன்னு கேட்டேன்.
குழந்தை ஏதாவது இருக்கிறதா?
இருக்கிறதா?
இருக்கிறதுப்பா.
ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையா?
ஆண் குழந்தை.
எது உன் புள்ளையா என்ன போல இருப்பானா?
என் பிள்ளைக்கு நீ எல்லாம் காலுக்கு வருவியா?
அட சண்டால, அவ்வளோ அவ்வளோ ஒரு அழகு உன் புள்ள.
அழகுன்னு சொல்ல முடியாதுப்பா.
உன் புள்ளைய காலை ஒரு நாளைக்கு பார்க்கணும், உன் புள்ள கைய ஒரு நாளைக்கு பார்க்கணும்.
அப்படி எனக்கு ஒரு குழந்தை இருக்கிறார்.
இருக்கிறது.
யார் தெரியுமா?
யாரு?
சொல்றேன் கேளு.
ஆமா சுவாமி, ஆமா சுவாமி.
அழகில் சிறந்ததொரு நண்பா, அழகிலே சிறந்த அற்புதத்தில் மிதந்த அன்புள்ள குழந்தை, பாசமுள்ள குழந்தை, அபிமன்யு.
எப்படி? ஆமாமா. மிகுந்த பாசமுள்ள குழந்தை என்னால தம்பி தேடுற ரொம்ப தொலை.
ஏய் அப்படி அபிமன்யு சாதாரணமா நினைக்காத.
ஓய், அப்புறம் எப்படி நினைக்கிறது?
வீரம் படித்த வீர அபிமன்யு.
வீரம் படித்த வீர அபிமன்யு.
ஆமா.
ஆகட்டுமா?
அப்படி இன்னும் நிறைய என் மகனுடைய பெருமை சொல்லலாம்.
ஆமாமா. கண்டிப்பா.
அப்படி இருந்தாலும் என் மகனாகிய வீர அபிமன்யு அந்த புறத்துல இருக்கின்றார்.
ஆமாமா. ஓ, அந்த புறத்தில்.
ஆமா,
சொகுசையில் இருக்கிறார்.
அதனால நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் அழைத்து வருவாயா?
ரைட்டு சாமி.
அழைத்து வர.
அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு மகாநாடு மகாகலம் பொருந்திய இந்த நன்னகரத்திலே
ஆமாமா. ஆமாமா. இது புதூர்.
புதூர். புதூர் என்றாலே நீர்வள நிலவளம் பொருந்திய புதுமை பெற்ற நாடு.
ஆமாமா. ஆமாம் தாயே. நாடு.
என்ன நாடு?
இதான் புதூர்.
புதூர் என்றாலே புதுமை பெற்ற நாடு.
ஆமாமா. நாடு.
புதுமை சிறந்த நாடு.
ஆமாம் சாமி.
புன்னகையில் வளர்ந்த நாடு.
வளர்ந்த நாடு.
இப்படி இந்த நாட்டினுடைய பெருமை, இந்த ஊருடைய பெருமை, இந்த தலைமையினுடைய பெருமை சொல்லிக் கொண்டே போலாம்.
ஆமாமா. பெருமை. ஆமா.
அப்படி இதற்கு அன்பளிப்பாக தந்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு அவருடைய குடும்பத்திலே அந்த ஸ்ரீராமனுடைய அருள் பெற்று, அந்த ஆஞ்சநேயனுடைய அருள் பெற்று, அந்த முருகனுடைய அருள் பெற்று, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி எட்டாண்டு வாழ்வாய் என்று வாழ்த்துகிறேன்.
ஆமாமா. உள்ளங்களுக்கு ஆமாமா. அருள் பெற்று, முருகனுடைய அருள் பெற்று